நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது கவியரசர் கண்ணதாசன் பண்டிதர் நேரு மறைந்த அந்த நேரத்தில் அவர் பாடிய இரங்கல் பா, மிக பிரபலமான அந்த மாபெரும் தலைவனுக்கு அவர் பாடிய அந்த பாடல் அப்பொழுது வானொலியிலெல்லாம் கவிதாஞ்சலியாக வெளிவந்தது. இதோ. சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நிழல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன் நடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே. அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், தீயவை நினையா நெஞ்சை தீயிலே எரிய விட்டார், தீய சொல் சொல்லா வாயை தீயிலே கருக விட்டார். பச்சை குழந்தை பாலுக்கு தவித்திருக்க பெற்றவளை அந்த பெருமான் அழைத்து விட்டார். வானத்தில் வல்லூறு வட்டமிடும் வேளையிலே சேய்க்கிளியை கலங்கு விட்டு தாய்க்கிளியை கொன்று விட்டார். சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ, சஞ்சலமே நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோ, தீயே உனக்கு ஒரு நாள் தீமூட்டி பாரோமோ, தெய்வமே உனையும் நான் கேபியாள வையோமோ, யாரிடத்து பொய்யுரைப்போம், யார் மொழியில் அமைதி கொள்வோம், யார் துணையில் வாழ்ந்திருப்போம், யார் நிழலில் குடியிருப்போம், வேரோடு மரம் பறித்த வேதனே எம்மையும் நீ ஊரோடு கொண்டு சென்றால் உயிர்வாதே எமக்கில்லையே, நீரோடும் கண்களுக்கு நிம்மதியை யார் தருவா, நேரு இல்லா பாரதத்தை நினைவில் யார் வைத்திருப்பார், ஐயையோ காலமே ஆண்டவனே எங்கள் துயர் ஆறாதே ஆறாதே அழுதாலும் தீராதே, கை கொடுத்த நாயகனை கைப்புறத்தே மறைத்தாயே, கண் கொடுத்த காவலனை கண்மூட வைத்தாயே, கண்டதெல்லாம் உண்மையா கேட்டதெல்லாம் நிஜந்தானா, கனவா கதையா கற்பனையா அம்மம்மா, நேருவா மறைந்தால் இல்லை நேர்மைக்கு சாவே இல்லை, அழிவில்லை முடிவுமில்லை அன்புக்கு மரணமில்லை, இருக்கின்றார் நேரு இங்கேதான் இங்கேதான், எம்முயிரில் இரத்தத்தில் இதயத்தில் நரம்புகளில் கண்ணில் செவியில் கைத்தலத்தில் இருக்கின்றார். எங்கள் தலைவர் எமை விட்டு செல்வதில்லை, என்றும் அவர் பெயரை எம்முடனே வைத்திருப்போம். அம்மா அம்மா அம்மா. ரோஜா மலரே ஏன் மலர்ந்தாய், எங்கள் ராஜா இல்லையே மார்பினில் சூட, எங்கள் வானம் இருண்ட பின்னாலே எங்கள் வெண்ணிலா மறைந்த பின்னாலே, பூ போல் இருப்பான் புன்னகை புரிவான் பார்ப்பவர் நெஞ்சில் படம் போல் பதிவான், காட்சியில் எளியன் கருத்தினில் இனியன் ஆட்சியில் மன்னவன் அடங்கிய பின்னே, ரோஜா மலரே ஏன் மலர்ந்தாய், எங்கள் ராஜா இல்லையே மார்பினில் சூட.
இனிமேல் உலகில் ஏழைகள் நாங்கள், இறக்கை இல்லாத பறவைகள் நாங்கள், அன்னை இல்லாத பிள்ளைகள் நாங்கள், அரசன் இல்லாத குடிமக்கள் நாங்கள். குழந்தைகளே ஏன் சோர்ந்து விட்டீர்கள்? குழந்தை நேருவை பிரிந்ததனாலா? மணிவாய் திறந்து மாமா என்று மறுபடி அழைக்க அவர் வருவாரா? ரோஜா மலரே ஏன் மலர்ந்தாய்? எங்கள் ராஜா இல்லையே மார்பினில் சூட. அடிமைக்கு இனிமேல் விடுதலை இல்லை, அழுகைக்கு இனிமேல் ஆறுதல் இல்லை, கொடுமைக்கு இனிமேல் முடிவுகள் இல்லை, கொற்றவன் ஜவாஹர் குரல் இனி இல்லை என்றெல்லாம் கவியரசர் கண்ணதாசன் அப்பொழுது உள்ள முருக பாடினார். ஆனாலும் நேருவினுடைய அருமை மகள் இந்திரா பிரியதர்சனி நேருவின் இடத்தை நிரப்புவதற்கு வந்து ஒரு நல்லரசு அமைத்து கொடுத்தார். நேருவை நினைவூட்டுகிற விதத்திலே எல்லாம் நிறைவாக இருந்ததை அதே கண்ணதாசன் அவர்கள் பாடினார். நல்லரசு அமைத்தாள் மக்கள் நலனெல்லாம் சமைத்தாள், அன்று கொல்புலி அணையாளாகி கொடுத்த நாள் வங்கம் வாழ, வல்லரசு நாடொன்றாக வையத்துள் பரத நாட்டை நெல்லென்று வைத்தாள் எங்கள் நகரிலா ஜவஹர் செல்வி என்று பாரதம் மீண்டும் தலைதூக்கியது.